பட்டிருக்கின்ற அந்த விஞ்ஞாபனம் வந்து எங்களுடைய ஒரு ஒரு கோரிக்கை அல்ல அறிக்கையாக, அதாவது உலக மக்களுக்கான ஒரு அறிக்கையாக நாங்கள் நிலைநிறுத்தணும் என்றால் அதுக்கான நல்ல வாக்குகளை அங்கே நாங்கள் ஒன்றிணைந்து கொடுக்க வேண்டும். அல்ல இதை எங்களுடைய ஈழத்து தமிழ் மக்கள், எங்களுடைய உறவுகள் மனத்தால செய்ய வேண்டும். ஏனென்றால் இது மனம் மனம் சம்பந்த உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இதை உணர்வாக செய்ய வேண்டுமே தவிர இது சரியா பிழையா என்று தலையில் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. ஆகையால இதை இதை உணர்ச்சியாக நாங்கள் ஒற்றுமைக்காக நமக்கு நாமே வாக்கு செலுத்துகின்றோம் என்ற கருத்தில் நாங்கள் செலுத்த வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொண்டு அதுக்கான இதை எல்லோருமே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றி.
நன்றி. ஜான்சன், நீங்க கேள்வியா கேளுங்க, சுருக்கமா கேளுங்க ப்ளீஸ். கை உயர்த்தி இருக்கவங்க ஜான்சன் சொல்லுங்க, சுருக்கமா கேளுங்க.
ஆ வணக்கம். இந்த தேர்தல் புறக்கணிப்பு ஏன் நம்ம செய்யக்கூடாது ஒண்ணு. இன்னொன்னு வந்து தலைவர் பத்திரமா இருக்காருன்னு சொல்லி தலைவர் மகளை சொல்லி ஒருத்தவங்களை கூப்பிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்களே, அந்த கூட்டம் இந்த தேர்தலில் என்ன என்ன பண்றாங்க?
அவங்க என்ன நிலைப்பாடு? அது இது ஒரு வகையில் வந்து தேர்தலை புறக்கணிக்கல, சிங்கள வேட்பாளர்கள், அதாவது சிங்கள வேட்பாளர்கள் தமிழ் மக்களுடைய அந்த அடிப்படை நிலைப்பாடுகளை அவர்கள் ஒரு தேசிய இனம் அல்லது ஒரு சமஷ்டி கூட்டாட்சி என்ற இந்த நிலைப்பாடுகளை ஒட்டி எவருமே வரவில்லை. இது நாமல் ராஜபக்சேவாகட்டும், ரணில், சஜித், ஆஹ் இவரு அனுரகுமாரா, யாருமே அந்த நிலைப்பாட்டுக்கு பக்கத்துல கூட வரல. இன அழிப்பு என்றும் அவர்கள் ஏற்கவில்லை. அது அதற்கான நீதியை பற்றியும் அவர்கள் பேசவில்லை. எனவே சிங்கள வேட்பாளர்களை தமிழ் மக்கள் புறக்கணிக்க தான் செய்கிறார்கள். ஆஹ் புறக்கணி முழுவதுமாக புறக்கணிக்கிறார்கள். இது வந்து ஒரு குறியீடாக இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் இது ஒரு செயல் உத்தி. இந்த தேர்தலை, அந்த இலங்கை அரச தேர்தலை இப்படியும் தேர்தலை தமக்கான ஆடுகளமாக, ஒரு அதிபர் தேர்தலை தமக்கான ஆடுகளமாக தமிழர்கள் மாற்றியிருக்கிறார்கள். மற்றபடி இந்த தலைவர் இருக்கிறார், மகள் இருக்கிறார் என்று சொன்னவர்கள் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. வேற இவங்க வேற தோழர்கள் சொல்லுங்க.
நான் ஒரு கருத்துன்னு சொல்லாமா சார்?
யாரு சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க
நான் ஒரு இருக்கிறேன். யா யா இல்ல, இப்ப இதுல இருந்து என்ன இப்ப இதுல நாங்க என்னத்தை கூட கவனிக்கணும் என்றால், இப்ப ஒரு தனி நபர் வந்து ஒரு நிலப்பாட்டை எடுத்திருக்கிறாரா இல்லையா என்பது முக்கியம் இல்லை. நாங்க வரலாற்றை பார்த்தா அந்த சிங்கள அரசியல் கலாச்சாரம் அந்த விடுமாண்டதான் கேள்வி. இப்ப உண்மையில சேத்துல நமால் ராஜபக்சாவோ மஹிந்த ராஜபக்ச சொல்லுவோம் தமிழருக்கு உரிமை கொடுக்க போறேன்னு போட்டாலும் அந்த சிங்கள பேரினவாதமும் சிங்கள அரசியல் கலாச்சாரம் அதை விடாது. அப்ப அந்த பின்னணியில தான் நாங்கள் எல்லாத்தையும் அணுக அணுகணும்னு நான் கருது நாங்கள் கருது. நன்றி.
சொல்ல. குளத்துமணி, நீங்க எது சொல்றீங்களா? இந்த ஸ்டாண்டு மத்தவங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க சொல்லுங்க.
இல்ல, அவங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்க?
நாம் இப்போது ஏற்பட்டிருக்கிற ஒற்றுமைக்கு பெருமகிழ்ச்சியோடு அந்த ஒற்றுமையை வரவேற்று அதற்கு நம்மாலான உதவி செய்வதன் வழியாக ஈழத்தமிழ் மக்களின் விருப்பம் நிறைவேறுவதற்கு துணை நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்னிறுத்தி மற்றவற்றை பின்தள்ளித்தான் இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. எனவே இந்த நேரத்தில் விவாதிக்க வேண்டியது இருக்கிறாரா இல்லையா என்பது அல்ல என்பது என் கருத்து.
சரி,
ஆஹ் அண்ணா, நான் இருக்கிறாரா இல்லையான்றதை கேட்கலண்ணே. அந்த கூட்டம் ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கல, அந்த குரூ அந்த கூட்டம் என்ன முடிவு எடுத்தது?
எப்போதும் தனியாவர்த்தனங்கள் ஆங்காங்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றன, எப்போதும் நடந்து கொண்டிருக்கும். அதில் இது மிக பலவீனமாக ஒலிக்கிற ஒரு குரலை நாம் பெரிதாக பேச வேண்டிய தேவை இல்லை என்பதை நாம் யோசிக்கிறோம்.
தோழர் கணக்குறிஞ்சி நீங்க சொல்லுங்க அடுத்து. தோழர் குறிஞ்சி.
தலைமை கேக்குதுங்களா?
கேக்குது தோழர், கேக்குது, சொல்லுங்க தோழர், கேக்குது, பேசுங்க.
தோழர் பேசுங்க தோழர்.
வணக்கம் செந்தில்.
வேட்பாளர் முறை வந்திருக்கிறது என்பதையும் குறிப்பிட்டார்கள். அதை தொடர்ந்து இது குறித்து ஒரு பொறி அமைவு முறையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான பரிந்துரை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அந்த பரிந்துரை குறித்து அவருக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.
தற்சமயம் என்னிடம் அந்த பெரிய க கருத்துக்கள் என்று அந்த பொறிமுறையை எவ்வாறு உருவாக்குவது என்பது தொடர்பாக ஆழமா எனக்கு ஒரு கரு கருத்து தற்சமயம் பெரிதாக இல்லை. ஆனால் நாங்கள் அதற்கு ஒரு முதல் படியாக நாங்கள் இந்த பொருளாதார பலத்தை, உலகத் தமிழர்களின் பொருளாதார பலத்தை எவ்வாறு நாங்கள் ஒன்றிணைப்பது, அந்த பொருளாதார பலத்தை தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் ஒன்றிணைப்பது தொடர்பாக நாங்கள் ஒரு கருத்தரங்கம் ஒன்றை இந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் வாரம் அளவில் அமெரிக்காவில் நடாத்த இருக்கின்றோம். பல பல அறிஞர்களையும் கொண்டு வந்து எவ்வாறு இந்த உலகளாவிய இருக்கின்ற தமிழர்களுடைய பொருளாதார பலத்தை நாங்கள் எவ்வாறு ஒன்றாக ஒரு தேசியத்துக்குள்ள கொண்டு வரலாம் என்றுக்கான ஒரு பொறிமுறையை உருவாக்கலாம். அது ஒரு முதல் கட்டமாக செய்வோம் என்று யோசிக்கிறோம். இதற்கு நாங்கள் ஒவ்வொரு இடங்களில் சில சில கருத்தாளர்களை வைத்து அறிஞர்களுடைய இன்புட் எல்லாம் அவர்களுடைய உள் அறி கருத்துக்களை உள்வாங்கி ஒரு திட்டத்தை போட வேண்டும் என்றுதான் எங்களுடைய அந்த வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பொறிமுறையை எவ்வாறு நாங்கள் இதை ஒரு இந்த இதை மையமாக வச்சுக்கொண்டு இந்த பொறிமுறையை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பது தொடர்பாக. நன்றி.
அ திரு ஹியூபர்ட் நீங்க சொல்லுங்க.
வணக்கம் திரு செந்தில் ஐயா, நன்றி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த கேள்வி நான் மினிஸ்டர் ருத்ரகுமார் ஐயாவிடம் கேட்கிறேன். ஐயா, அதாவது இப்போ எலெக்ஷன்ல வெற்றியோ தோல்வியோ அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இப்போ அடுத்த திட்டம் என்ன, அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர போறீங்க? இதனுடைய பின்னணி எது கேட்கிறேன்னா, சிங்கள மக்கள் முழுவதுமாக தமிழர்களை கொல்ல வேண்டும், நசுக்க வேண்டும் இல்லை, ஒரு சில ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருடைய எண்ணம் அப்படி இருக்குது. ஏன்னா அவங்களுடைய தன்னலத்துக்காக. இப்போ அந்த இதுல எப்படி உங்களுடைய திட்டம் அதுக்கு நகர்ந்து நாம் பெரும் வெற்றியை காண முடியும்?
இல்ல, இந்த இப்ப எங்களுடைய போராட்டம் இப்ப இந்த கடந்த பதினைந்து வருடத்தில் என்ன பொறுத்த மட்டில் நாங்கள் மிக பெரிய ஒரு முன்னேற்றமான அளவில் தான் இன்றைக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சர்வதேச நீதியை பொறுத்தவரையில் இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. ஆயினும் இன்றைக்கு அது உலக சமுதாயத்தின் கவனத்துல நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிற்கிற அளவுக்கு அது வேகமாக போகவில்லை. ஆனால் இன்றைக்கும் அது உலக இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் மனித பேரவை கூடுகின்றது. அப்ப அங்கே வந்து எங்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. அது ஒரு அது ஒரு விதத்துல என்ன பொறுத்தமட்டில் நாங்கள் வெற்றியாகத்தான் பார்க்கலாம். மற்றும் இன்றைக்கு எந்த ஒரு சிங்கள தலைவரும் இன்னொரு நாட்டுக்கு சுகமாக போக முடியாது. போனால் கை செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கின்றது. ஒழித்துத்தான் போக வேண்டும். அவ்வாறான ஒரு நிலையை நாங்கள் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். அப்ப அதுவும் ஒரு வெற்றிகரமான இது. மற்ற இன்றைக்கு செந்தில் அந்த அறிக்கையில் கூறியபடி பல்வேறு பாராளுமன்றங்கள், அந்த மாநகர சபைகள் பொது வாக்கெடுப்பு, இனப்படுகொலை, அந்த சுயநிர்ணய உரிமை என்று தமிழர் சார்பாக தொடர்ச்சியான தீர்மானங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். எனவே இதெல்லாம் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போறதாகத்தான் நாங்கள் பா பார்க்கின்றோம். அந்த வகையில் இந்த இந்த பொது வாக்கு வேட்பாளரும் ஒரு முக்கிய மையமாக அது அடுத்த கட்டத்துக்கு தள்ளுவதற்கான மையமாக இருக்கும். மற்றது மற்றது இது வந்து இப்ப நாங்கள் கூட இதை தனிநபரை பற்றி நாங்கள் நாங்கள் கதைக்க விரும்புவதில்லை. சிங்கள தலைவர்கள் என்றால் அடிப்படை விடயம் நான் கூறியது போல பேரினவாதமும் சிங்கள அரசியல் கலாச்சாரம். நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. I wish you all the best.
Thank you thank you.
அவ்வளோ. வேற வேற யாரும் எதுவும் கேட்கிறீங்களா? சொன்னா நம்ம முடி முடிச்சிடலாம். ஓகே.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
என்னுடைய கேள்வி ஐயா ருத்ரகுமாரன் அவர்களுக்கு தான். நான் தாயக தமிழகத்திலிருந்து பேசுகிறேன். நமது தாயக தமிழர்களிடம் உணர்வு மிக மிக குறைந்து விட்டது.
முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு இருந்த ஒரு சில ஆண்டுகள் இருந்த உணர்வு இப்போது சுத்தமாக இல்லை. அரசியலுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதே தவிர இப்போதும் நம் நம் இனம் அங்கே இருக்கிறது, நம் உறவுகள் அங்கே இருக்கிறது. அதை நாம் காக்க அரசியல் முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்ற உணர்வு தாய் தமிழக மக்களிடம் மிகவும் குறைவாக இருக்கிறது. இதை மீண்டும் முன்னெடுக்க இங்கிருக்கின்ற ஐயா கொளத்தூர்மணி போன்ற தலைவர்களோடு இணைந்து ஏதாவது செயல் திட்டம் இருக்கிறதா? தயவு செய்து அதை கொஞ்சம் வேகப்படுத்துங்கள். இது எனது கோரிக்கை. நன்றி.
நன்றி. ஒரு சி ஒரு சிறு கருத்து. இப்ப நீங்க நாங்கள் ஒரேடியாக நான் தாயகத்து உணர்வு குறைந்து விட்டதாக கருதவில்லை. பொலிகண்டி பொத்திவ தொடங்கி பொலிகண்டி என்ற அந்த அந்த பேரணி ஒரு மகத்தான வெற்றியை வெற்றியான ஒரு பேரணி. அந்த பேரணி எங்களுடைய மக்களுடைய அரசியல் உணர்வை அங்கு வெளிப்படுத்தி காட்டியது. அப்ப என்ன பொறுத்த மட்டும் எங்களோட மக்களுக்கு அதுக்கான ஒரு வடிகால், அதுக்கான ஒரு வடிவத்தை நாங்கள் அமைத்து கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக அவர்கள் அதில் தங்களுடைய அரசியல் பெருவிருப்பு எடுத்து காட்டுவார்கள். அந்த வகையில் தான் அந்த வகையிலும் நாங்கள் இந்த பொது வேட்பாளரை வரவேற்கின்றோம். என்று இது அதற்கான ஒரு பொறிமுறையோ ஒரு ஒரு வடி ஒரு ஒரு மெக்கானிசத்தை கொடுக்குது. மக்கள் இதுக்கு வாக்களிப்பதன் மூலம் உலகத்துக்கு, சிங்களத்தை பற்றி நாங்கள் அவ்வளவுக்கு கவலைப்பட தேவையில்லை, உலகத்துக்கு நாங்கள் அந்த செய்தியை சொல்லலாம். நாங்கள் தனித்துவமான இனம், சுயநிர்ணய உரிமை கொண்டவர்கள். நாங்கள் அடுத்த கட்டம் பரிகார நீதி அடிப்படையிலும் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழீழமே ஒரே வழி என்பதை நாங்கள் எடுத்துச் சொல்லலாம்.
நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் தாயத்திலிருந்து நமசிவாயம் பேசுகின்றேன். எங்களுடைய இந்த பொது வேட்பாளருடைய விடைய உண்மையிலே எங்களுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு உலக நாடுகளை உலுக்கி கொண்டு இருந்தாலும் இன்று பூஜ்ஜியமாக்கப்பட்ட நிலையில் இனத்தால் ஒன்றுபட்டிருக்கின்றோம், மதத்தால் ஒன்றுபட்டிருக்கின்றோம், கலாச்சாரத்தில் ஒன்றுபட்டிருக்கின்ற வகையில் எங்களுடைய கௌரவ ப அரியநேந்திரன் ஐயாவுடைய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் உலக நாடுகளிலும் அதே போன்று தமிழகத்தில் இருக்கின்ற இந்த உறவுகளும் எதிர்வரும் காலங்களில் உங்களால் எங்களுடைய பிரச்சனையை வெல்வதற்கு பூரணமான உதவிகளை வழங்குவீர்களா என்ற ஒரு கேள்வி ஒன்று தொக்கி நிற்கின்றது. அதற்கு மதிப்புக்குரிய கௌரவ நாடு கடந்த தமிழீழ அரசனுடைய எங்கள் ருத்ரகுமார் ஐயாவிடம் இந்த பதிலை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன்.
நான் என்னுடைய கருத்தை கூறுகின்றேன். திரு திரு கொளத்தூர் மணி அவர்கள் இதில் கூடிய கருத்தை கூறலாம் நினைக்கின்றேன். இப்ப எங்களை பொறுத்த மட்டும் தமிழகம் எங்களுக்கு மிக மிக ஒரு முக்கிய ஒரு தொப்புள் கொடி உறவு என்று நாங்கள் அடிக்கடி கூறுவது ஒரு பலம். இன்றைக்கு ஆயுத போராட்ட காலத்துல தமிழகம் மிக ஒரு பலமிக்க சக்தியாக அந்த ஆயுத போராட்டத்துக்கு நின்றது.
அப்ப அந்த வகையில் தமிழகத்தில் தமிழகத்தில் உள்ள பலன்தான் எங்களை அரசியல் ரீதியாகவும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அப்ப அரசியல் ரீதியாக எவ்வாறு அந்த பலத்தை நாங்கள் உருவாக்குவது அதுதான் இப்ப நாங்கள் அதை பற்றி கூடிய என்ன தமிழகத்தை தலைவர்களும் கூட அதில் கூடிய கருத்துக்களை கூறலாம். இன்னொரு விடயத்தால இணைந்தது, இப்ப நாங்கள் அடிக்கடி தமிழகத்தில் கூட்டங்கள் வைக்கும் பொழுது அதில் எங்களுக்கு கூறப்படுவது தமிழகத்திலிருந்து முதலில் ஐயா இந்த தடையை, தமிழீழ விடுதலை புலிகளுக்கான தடையை எடுங்க என்று சொன்னோம். அப்போ அது தொடர்பாகவும் நாங்கள் நாடு கடந்த தமிழர் அரசாங்கம் இப்போ டெல்லியில வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப அதுல இன்னொரு அப்ப அந்த அப்ப அதுல இன்னொரு விடயம் என்ன வருத்தத்துக்குரிய விடயம், அந்த தடைக்கு மத்திய அரசுக்கு சார்பாக தமிழக அரசும் தடையை தடையத்தான் கூறிக்கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அந்த மத்திய தமிழக அரசும் தன் நிலப்பாட்டை மாற்றுவதற்கான சில ஒரு அரசியல் கேம்பெயின் ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழகத்துல கொண்டு வர வேண்டும். அப்ப அது அதன் மூலமாகவும் நாங்கள் தமிழகத்து மக்களிடம் மீண்டும் எங்களுடைய பிரச்சனையை கொண்டு சென்று அவர்களுடைய ஆதரவை பெற்று பெறலாம் என நான் நம்புகின்றேன். இது திரு குளத்தூர்மணி அவர்கள் கூடிய என் கூடிய கருத்தை கூறலாம் கூறுவார் எதிர்பார்க்க.
சத்தம் சரியா கேட்கல தோழர். தோழர்
நாம் வந்து இப்ப வந்து பொது வேட்பாளர் என்பது என்பது தமிழகத்தில் இயங்குகிற அமைப்புகளுக்கும் புதிய உற்சாகத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நாம் பார்க்கிறோம். இது குறித்து மையம் மையம் குவி மையம் கொண்டு ஒரு நிகழ்ச்சியை நகர்த்துவதற்கான முயற்சிகள் போதிய அளவில் அண்மை காலங்களில் நடக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனா இப்படிப்பட்ட தேர்தல் தேர்தல் ஒற்றுமை என்பதை இன்னும் நாங்கள் வலுவாக எங்களுடைய அரசுகளிடம், குறி குறைந்த அளவு தமிழ்நாட்டு அரசிடம் அதை வலியுறுத்தி, அதை ஒன்றிய அரசு இந்திய துணைக்கண்டத்தின் அரசுக்கு அழுத்தம் கொடுவதற்கு வேண்டுகோளை வைப்பதற்கு இது உதவும். அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுகிற வாய்ப்பை அளித்ததற்காகத்தான் முதல்ல பொது வேட்பாளர் தேர்வு என்பதற்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். அதான் ஐயா எங்களுடைய.
அவ்வளவுதானா? வேற வேற யாரும் கேட்கறீங்களா என்ன? இல்லை, நம்ம நிறைவு செஞ்சிருவோம்.
வணக்கம் செந்தில். நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு எப்படி என்று இருக்கின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி.
நாம் தமிழர் கட்சி இன்னும் வந்து அறிக்கையே அதுவும் கொடுத்துருக்காங்களா தெரியல அவங்க. ஏன்னா அவங்க இப்ப இந்த ரெகுலர் அஃபேர்ஸ், அதாவது இது மாதிரி நடந்து கொண்டிருக்க நிகழ்வுகளுக்கு அவ்வப்போது நிலைப்பாடு அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்புகள் கொடுப்பதில்லை. இதுல என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்றது வரைக்கும் எதுவும் அறிக்கையா வரல அவங்க தேர்தல் சம்பந்தமா. வேற யாரும் அது அப்படி எதுவும் பார்த்திருந்தாங்களா, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்ற மாதிரி எதுவும் பார்த்திருந்தாங்கன்னா கூட சொல்லுங்க. மற்றவங்க தோழர் தியாகு, கொளத்தூர்மணி
இல்ல தோழர், நம்ம இயக்குனர் கௌதமன் அவர்கள் அதை ஆதரித்து ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அதை தவிர வேற ஒன்றும் நாம இதில் பார்க்கல.
வரல.
நன்றி அண்ணா.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சகோதரர்கள் ஆஹ் ஆதரவு பெற்ற இயக்குனர் மு களஞ்சியம், முத்துப்பாண்டி இவர்கள் இருவருமே இது குறித்து ராவணா வலையொலியில் வந்து தெளிவாகவே பேசியிருந்தாங்க, பொது வேட்பாளரை ஆதரவு ஆதரிப்பது குறித்து.
ஓ, சரி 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 சரி. அப்ப அவங்க பா- க- கட்சி அறிக்கைகள் அது வந்திருக்கா?
என்னுடைய பார்வையில் அது வரல. பட் வா இவங்க பேசுறாங்கன்னு சொன்னா அது உறுதியா சகோதரர் சீமான் வந்து அதை வழிமொழிகிறதாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆ. ம்.
ஏன்னா இவங்களுடைய அந்த ஒத்த ஒத்திசைவும் சகோதரர் சீமானுடைய ஒத்திசைவும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ம். சரி. ஆ. வேற வேற யாராவது கேக்குறீங்களா?
யோசிக்கணும். ருத்ரகுமார் எப்படி அடிச்சுட்டாங்க இந்தியா கிட்ட அங்க கேட்கணும். தமிழ்நாடு.
சரி, அப்ப நம்ம அஹ், தோழர் இப்ப நம்ம நிறைவு பண்ணிடலாமா தோழர்?
என்ன விஷயம்?
ஆ, சரி. அஹ், அஹ், நம்ம இந்த கூட்டத்தை நிறைவு செய்து விடுவோம் இந்த இடத்துல. அதாவது நம்ம இருபத்தி ஒண்ணாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. இன்னையோட இன்றோட அது கடைசி நாள், தேர்தல் பரப்புரைக்கான கடைசி நாளும் கூட. அஹ், இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு த- அஹ், அங்க தமிழீழ தாயகம், தமிழ்நாடு, புலம் இந்த மூன்றையும் இணைப்பதற்கான ஒரு வாய்ப்பை நல்கி இருக்கிறது. இனி அடுத்தடுத்து இந்த இந்த இணைப்பை, இந்த ஒன்றிணைவை அஹ், வளர்த்து செல்ல வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. அஹ் இந்த அஹ், கூட்டத்திற்கு அஹ், தலைமையேற்று தலைமை உரையாற்றிய அஹ், கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் கொளத்தூர்மணி அவர்களுக்கும், நோக்க உரையாற்றிய அஹ், தோழர் தியாகு அவர்களுக்கும், பிறகு இதில் வந்து நமக்கு நேரத்தை ஒதுக்கி இதில் சிறப்புரையாற்றிய அஹ், நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் தலைமை அமைச்சர் திரு ருத்ரகுமாரன் அவர்களுக்கும், நமக்கு இந்த அஹ், ஒரு உலகத் தமிழர்களுக்கு ஒரு செய்தி குறிப்பாக இன்று மாலை வெளியிட்ட அஹ், வேட்பாளர், பொது வேட்பாளர் திரு ப அரியநேத்திரன் அவர்களுக்கும் அஹ், அஹ், நாம் நம்ம கூட்டமைப்பின் சார்பாக அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த அடுத்தது தேர்தல் முடிவுகள், அதை ஒட்டி அடுத்தடுத்த நிகழ்வுகளிலும் நாம் தமிழ்நாட்டிலும் அஹ், நம்முடைய அந்த ஒருங்கிணைப்பு ஆதரவு முயற்சி தொடர்வோம், இன்னும் விரிவுபடுத்துவோம், ஆழப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு அஹ், உலக தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம் அஹ், என்று கூறி இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
தமிழரும் தாகம் தமிழர்.
தமிழர் தாய்.
The recording has stopped.